வணக்கம். உச்ச நீதிமன்றம் இடியை பார்த்து கேட்டிருக்கிறது, உங்களை ஏன் அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறீர்கள் என்கிறதை தெள்ளத் தெளிவாக காட்டமாக கேட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவினுடைய மனைவியின் மீது இருக்கக்கூடிய இடி போட்ட வழக்கிற்கு உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பி இடியை நடுநடுங்க செய்திருக்கிறது. மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் சட்டவிரோதமாக நிலங்களை ஒதுக்கியதாக கூறப்படும் வழக்கில் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவினுடைய மனைவி பி எம் பார்வதி மற்றும் மாநில அமைச்சர் பைரதி சுரேஷ் ஆகியோருக்கு எதிரான சம்மனை கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ததை எதிர்த்து அமலாக்கத்துறையின் மேல்முறையீட்டை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. திரு ராஜு, தயவு செய்து எங்களை வாய் திறக்கச் சொல்லாதீர்கள். இல்லையெனில் அமலாக்கத்துறை பற்றி பல கடுமையான கருத்துக்களை இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும், துரதிருஷ்டவசமாக எனக்கு மகாராஷ்டிராவில் சில அனுபவம் உள்ளது என்றும், நீங்கள் இப்போது நாடு முழுவதும் இந்த வன்முறையை நிலைநிறுத்தவில்லை என்றால் அரசியல் சண்டைகள் வாக்காளர்களுக்கு முன்பாக நடத்தப்படட்டும், அரசியலில் இருக்கக்கூடிய சண்டைகள் அனைத்தையும் வாக்காளர்களுக்கு மட்டுமே இருக்கட்டும், நீங்கள் ஏன் ஒருவராக பயன்படுத்தப்படுகிறீர்கள் என்கிறதை ஈடியிடம் தெள்ள தெளிவாக கேட்டிருக்கிறது என்று இந்திய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கேட்டிருக்கிறார். தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதி கே வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் எஸ் வி ராஜுவிடம் இந்த வழக்கை விசாரித்ததாக செய்திகள் கூறப்படுகிறது. அதன் பிறகு நீதிமன்றம் இந்த வழக்கை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்திருக்கிறது. கற்றறிந்த தனி நீதிபதியின் அணுகுமுறையில் ஏற்கொள்ளப்பட்ட காரணத்தில் எந்த பிழையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதாவது இதற்கு முந்தைய கர்நாடக மாநில அரசாங்கத்தினுடைய நீதிமன்றம் கூறிய தீர்ப்பில் எந்த பிரச்சனையும் நாங்கள் பார்க்கவில்லை என்றும், வழக்கின் விசித்திரமான உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளில் அதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்றும், சில கடுமையான கருத்துக்களை கூறியதற்காக ஏஎஸ்ஜிக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி கவாய் கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு குற்றச்செயலிலும் தன்னிச்சையாக தாக்குதல் நடத்த இடி ஒரு சூப்பர் போலீஸ்காரரோ அல்லது சுற்றித் திரியும் மிகப்பெரிய அளவிலான வலுவாய்ந்த ஆயுதங்களோ அல்ல என்பதையும் சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஒரு தனி வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் குற்றச்செயல் நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும், அந்த நிறுவனம் தாமாகவே விசாரணை நடத்த முடியாது என்றும் கூறியிருக்கிறது. நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் வி லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு கவனத்திற்கு வரும் எதையும் அனைத்தையும் விசாரிப்பதற்கு அமலா அமலாக்கத்துறை ஒரு சூப்பர் போலீஸோ அல்ல மிக வலுவாய்ந்த ஆயுதங்களை கொண்டு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆணையமோ அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. குற்றச்செயல் நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அமலாக்கத்துறை இயக்குநரகம், அதாவது இடி நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும், அந்த நிறுவனம் தானாக எந்த விசாரணையும் நடத்த முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது.
கவனத்திற்கு வரும் எதையும் எல்லாவற்றையும் விசாரிக்க இடி ஒரு சூப்பர் போலீஸ்காரர் அல்ல. பிஎம்எல்ஏ உட்பட்ட குற்றச் செயல்கள் ஏதாவது நடந்தால் அந்த குற்றச்செயல் காரணமாக குற்றச்செயல்களுடைய வருமானம் இருந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இடியினுடைய அதிகார வரம்பு தொடர்கிறது என்று தெள்ள தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றமும் இடிக்கு பாடம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் ஆதாயங்களுக்காக ஏன் உங்களை பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற கேள்விக்கு வாயடைத்து போயிருக்கிறது இடி. இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் பாஜகவினுடைய தலையாட்டு பொம்மைகளாக இருந்துவிட்டு பாஜக கூறுவதை கேட்டு ஒவ்வொரு எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களிலும் சென்று அவர்களுக்கு குடைச்சல் கொடுப்பதற்காக இடியை பயன்படுத்தி கொண்டிருப்பதை தான் நீதிமன்றங்கள் தற்போது வெளிப்படையாக கேட்டிருக்கிறது. இன்னுமா நினைக்கிறோம் மத்திய அரசாங்கம் இடியை பயன்படுத்தவில்லை என்று, அல்லது கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை இவ்வளவு மோசமான ரீதியாக பயன்படுத்தியதற்காக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறோம் என்பதையும் வரும் காலங்களில் தான் பார்க்க வேண்டும். மற்றொருவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.